ஓம் நம சிவாய. 35 ஆண்டுகளுக்கு முன் இந்த கோயிலுக்கு திருப்பணி செய்து மூலியாக இருந்த சிலைக்கு புதிய வேறொரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து குடமுழுக்கு பெருவிழா செய்து முடிக்க கந்தசாமி முதலியார் திட்டமிட்டு ஊராரின் உதவியுடன் அப்பணியில் தீவிரமாய் முனைந்தார். ஆனால் என்ன தெய்வ நிந்தனையோ தெரியவில்லை. குடமுழுக்கு விழா நாளன்று முதலியாரின் மூத்த மகன் சண்முகமணி திடீரென்று நோயுற்று 49வது நாள் யமனுலகம் சேர்ந்து விட்டான். கந்தசாமி முதலியாரின் குடும்பத்தார் மனவேதனை அடைந்தனர். ஆனாலும் அவர்களது முருக பக்தி குறையவில்லை. தவறாமல் கிருத்திகை நாளன்று குன்றேறிப் போய் கந்தனை கும்பிட்டு வந்தனர். கந்தசாமி முதலியாரின் மனைவி சிங்காரம்மாளுக்கு முருகனின் கருணை நிரம்ப இருந்தது. அந்த அம்மாள் தலைச்சனை பறிகொடுத்ததை தன் வினை என்று நினைத்தாரே ஒழிய தெய்வ தண்டனையாக நினைத்து பழி சுமத்தவில்லை. முருகன் கோயில் விளக்கு எரிய வேண்டும், மதில் சுவர்களுடன் மண்டப அலங்காரங்களுடனும் அழகாக விளங்க வேண்டும் என்று தமது கனவு நிறைவேறாமலேயே 10 ஆண்டுகளுக்கு முன் அந்த அம்மையார் கண்களை மூடிவிட்டார். மனைவியின் ஏக்கத்தை மனத்திலேயே தேக்கி வைத்திருந்த முதலியார் ரத்தினகிரிக்கு முதலில் படி அமைக்க நினைத்து திருவலம் திருப்பணித் தொண்டர் ஸ்ரீ சிவானந்த மௌனசுவாமிகளின் உதவியை நாடினார். பல சோதனைகளுக்கு பின்னர் அம்முயற்சியில் வெற்றியும் கண்டார். பக்தர்களை தன் சந்நிதிக்கு அழைத்து கொள்ள முருகன் திருப்படிகள் அமைத்து கொண்டு விட்டான். இனி ஆலய திருப்பணி தொடங்க வேண்டியதுதானே. முருகன் அந்த பெருமையையும் கந்தசாமி முதலியாரின் குடும்பத்திற்கே அளித்தான். ஆலயம் சிறக்க வேண்டும் என்று காலமெல்லாம் கனவு கண்ட மாதரிசியின் வயிற்றில் பிறந்தவனை தன் உடமையாக்கிக் கொண்டு விட்டான். கந்தசாமி முதலியாரின் மூன்றாவது மகனான சச்சிதானந்தம் அலுவலகம் செல்லும் போது அவரை வழிமறித்து கருணை மாரி பொழிந்து கட்டியிருந்த துணியை கழற்றி எறிந்து அன்றே ஓர் ஆண்டியாக்கிவிட்டான். இவ்வாறு அருள் பெற்றவரின் திருவடிகளில் இன்று பொருள் வந்து குவிகிறது. பச்சிளம் பாலகனாக மூத்தவன் மரித்த பிறகு கந்தசாமி முதலியாருக்கு 4 பிள்ளைகள் பிறந்தார்கள். கவலைகளை மறந்து ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சிவானந்தம், சச்சிதானந்தம், நித்யானந்தம், கிருபானந்தம் என்று பெயரிட்டார்கள். அவர் எல்லோரும் நல்ல பிள்ளைகள், குடும்ப பாசம் மிக்கவர்கள். அதிலும் சச்சிதானந்தம் ரொம்ப சாது. உறக்க கூட பேச மாட்டான். இருட்டிலே போவதற்கும் அஞ்சுவான். கோழை என்று கூட சொல்லலாம். பள்ளிப்படிப்பை முடித்துக்கொண்டு 20வது வயதிலேயே திருமணம் புரிந்து மக்கட் செல்வமும் பெற்று குடும்ப பாசத்தில் சிக்கி அன்பு மனைவியின் நல்லாதரவுடன் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தார் சச்சிதானந்தம்.
பக்தியால் கரையும் உள்ளமல்ல. புண்ணிய தலங்கள் சென்றதில்லை, புனித நூல்கள் படித்ததில்லை, புராண பிரவச்சனங்கள் கேட்டதில்லை. அரசியலில் ஆர்வம் இருந்தது. திமுக அனுதாபியாக இருந்தபோதும் அவர் தெய்வ நிந்தனை செய்ததில்லை. தாயுடன் கிருத்திகை அன்று ரத்னகிரிக்கு சென்று முருகனை கும்பிட்டு விட்டு வந்து விடுவார். தினமும் பஸ்ஸில் வேலூர் மின்வாரியம் அலுவலகத்திற்கு செல்லும் போது முருகன் சன்னதிக்கு நேரே வந்ததும் ஒரு கும்பிடு போடுவார். அது ஒரு பழக்கம், அவ்வளவுதான். முருகன் பார்த்து கொள்வார் என்று ஒரு மூட நம்பிக்கை உண்டு. அது ஒரு திட நம்பிக்கையாக மாறும் என்று சச்சிதானந்தம் ஒருபோதும் எண்ணியதில்லை. மகனின் வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தை பற்றி தந்தை சொல்கிறார். 2-3 முறை என் மகன் மீது ஆவேசம் வந்திருக்கு. படிகள் கற்ற வேலை நின்று போனப்ப ஒரு நாள், பக்தா, உன் வேலையை உடனே தொடங்கு, நிறைவேறும் என்று என்னை பார்த்து கூறினான். நாங்கள் எங்கள் குலதெய்வத்திற்கு பூஜை போட்டபோது ஆவேசம் வந்து பூசாரியை போட்டு அடித்து விட்டான். என் சின்ன மகள் கல்யாணமாகி கலங்கிய கண்களுடன் புருஷன் வீடு போகும்போது இவனுக்கு திடீரென்று அருள் வந்தது. புருஷன் வீட்டுக்கு போகும்போது அழக்கூடாது, சிரிச்சுக்கிட்டு போ, உனக்கு ஒரு குறையும் வராது, ஆண் குழந்தை பிறக்கும் என்று கூறி வழி அனுப்பினான். அது அப்படியே பலித்தது. ஆனால் அப்போதெல்லாம் அவனுக்கு ஆவேசம் வருவது வருங்கால மாறுதலுக்கு அறிகுறி என்று எனக்கு தெரியவே இல்லை. திடீரென்று ஒரு நாள் சாமியாராகி மலை மேல் போய் குந்திக் கொள்வான் என்று நான் கனவுலே கூட நினைக்கல. அன்னிக்காவது அதுக்கு முதல் நாளாவது இந்த நிலை ஏற்படுவதற்கான அறிகுறி ஏதாவது தெரிந்ததா என்று நான் அவரிடம் கேட்டேன். ஒன்னும் இல்லைங்க, அன்னி காலையில ஆபீஸ் கிளம்புறப்ப பொண்டாட்டிக்கிட்ட 2 ரூபா பணம் கேட்டான். அவ 1 ரூபா தான் கொடுத்தா. அப்புறம் பெசஞ்ச தயிர் சோறு மீந்துட்டுதுன்னு அதையும் சாப்பிட்டு போகச் சொல்லி அவ தன் புருஷன்கிட்ட சொன்னான். இவன் இன்னொரு ரூபாவையும் கொடுத்தாதான் சோத்த தின்னுவேன்னு சொல்லி பிடிவாதமா அந்த ரூபாவையும் வாங்கிக்கிட்டு ஆபீஸுக்கு கிளம்பியிருக்கான். தினம் ரோடுக்கு போய் பஸ் ஏறுறவன் அன்னைக்கு குறுக்கு வழியில என் கூடவே நடந்து வந்தான். பேண்ட் போட்டுக்கிட்டு போறவன் அன்னைக்கு வேட்டி கட்டி இருந்தான். காலில் செருப்பு கூட இல்லை. பின்னாலேயே பேசிக்கிட்டு வந்தவன் திடீர்னு படி ஏறி மலைக்கு போனான். சரி, பிள்ளைக்கு நல்ல புத்தி வந்திருக்கு போல இருக்கு என்று நினைச்சுக்கிட்டு நான் என் வேலையை கவனிக்க போயிட்டேன். 10-15 நிமிஷத்துக்கெல்லாம் ஊர் ஜனங்க ஓடியாந்து சச்சிதாவுக்கு பைத்தியம் பிடிச்செடுத்து சட்ட துணியெல்லாம் அவுத்து போட்டு கோவனாண்டியா இருக்காங்கன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. நான் கதிகலங்கி போய் ஓடியாந்தேன். அவன் இருந்த நிலைமைய பார்த்துட்டு எனக்கு அழுகையே வந்துடுச்சு. அவனும் என்னை கட்டிக்கிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டான். இது நடந்து 2 வருஷம் ஆனாலும் அந்த நாளை இன்னைக்கு நினைச்சுக்கிட்டா கூட அடிவயத்துல கபீருங்குது. 28 வயசான ஒரு பிள்ளை, அதுவும் பொண்டாட்டியும் சின்னஞ்சிறு 3 குழந்தைங்களையும் விட்டுட்டு இப்படி போறதுன்னா பெத்தவன் வயிறு எரியாதுங்களா?
முதல்ல பேய், பிசாசு, ஏவல், சூன்யம், பைத்தியம் இப்படி ஏதாவது இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அன்னிக்கே ஒரு அதிசயம் நடந்தது. என்னை சந்நிதிக்கு அழைச்சிட்டு போய் நம்ம வீட்டிலேருந்து என்னை பார்க்க எல்லாரும் வண்டியில கிளம்பி வந்தாங்க. வர வழியில சக்கரம் உடஞ்சு போய் வண்டி கொடை சாஞ்சிடுச்சு. ஆனா ஒத்தருக்கும் அடிபடலைன்னு சாமி சொல்லிச்சு. போய் பார்த்தா அது சொன்னபடியே இருந்தது. என் மனசுக்கு மட்டும் இதெல்லாம் முருகன் அருள் அப்படின்னு புரிஞ்சு போச்சு. இருந்தாலும் ரத்த பாசம் விடுமா? என் மற்ற பசங்க டாக்டர் ஜோசியர்னு கூப்பிட்டு என்னென்னவோ முயற்சி செஞ்சு பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல்ல என்று கந்தசாமி முதலியார் சற்று ஏமாற்றத்துடனேயே கூறினார். மகனின் நிலை பற்றி வெளிக்கு சாதாரணமாக பேசினாலும் உள்ளுக்குள் அவர் முழுமையாக சமாதானம் செய்து கொண்டு விட்டதாக தோன்றவில்லை. மற்றொரு அற்புதம் நிகழ்ந்து பையன் மீண்டும் குடும்பத்திற்கு திரும்பி வந்துவிட மாட்டானா என்ற ஏக்கத்தின் சாயலை அவர் பெருமூச்சில் காண முடிகிறது. பந்த பாசங்களை மகன் அறுத்து கொண்டு விட்டாலும் தந்தையால் முடியவில்லை. கடந்த 2 வருடங்களாக தினமும் இரவில் மகன் தான் தங்குகிறார். வீட்டிலிருந்து வரும் உணவை மகனுடன் சேர்ந்தே சாப்பிடுகிறார். மலை மீது ஏறிச் சென்ற சச்சிதானந்தம் எவ்வாறு தன்னிலை மாறி தவக்கோலம் பூண்டார்? அவரே எழுதி கொடுத்தார்.
மகிமை தொடரும்.